ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, back to back Siragadikka Aasai ஃபேன்ஸ்க்கு happy news தான். எஸ், நேற்று வந்துட்டு ஒரு பிக்சர் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. என்ன அப்படின்னா, பொன்னி சீரியலுடைய ஷூட்டிங் ஸ்பாட் செட்ல இருந்து வந்துட்டு ஒரு பிக்சர்ஸ்லாம் வந்து அவங்க இருக்க ஆர்டிஸ்ட்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு நம்ம முத்து வெற்றி வசந்துமே அந்த பிக்சரில் இருந்தார். ஸோ இதை பற்றி நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆயிருக்கும். இது மாதிரி அவர் ஏதாச்சும் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணுறாருல, இல்லைன்னா ஷூட்டிங் வந்துட்டு ஒரே இடத்துல நடக்குதா, இல்லை வெற்றி வந்து வேறு ஏதாவது விஷயத்துக்காக போயிருந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே கேள்வியில் தான் நானுமே வந்து டீம்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எஸ், நம்ம வெற்றி வசந்த் முத்து வந்துட்டு பொன்னி சீரியலில் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரியான அஃபிஷியல் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நெக்ஸ்ட் வீக்ல இருந்து வந்துட்டு, அதாவது நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமையிலிருந்து பொன்னி சீரியலுடைய 1 ஹவர் டெலிகாஸ்ட் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாமே வந்துட்டு பொன்னி சீரியலுடைய பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு 2:30 to 3:30 1 hour special எபிசோட வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க நெக்ஸ்ட் அந்த 4 டேஸ். ஸோ அந்த ஸ்பெஷல் எபிசோடில் தான் நம்ம முத்து வந்துட்டு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுக்க வராரு அப்படின்ற மாதிரியான அஃபிஷியல் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ப்ரோமோ வந்து கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முத்து வராரு அப்படின்னு சொல்லும்போது சிறகடிக்க ஆசை ஃபேன்ஸ்க்கு இன்னுமே Happy News தான். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து 9 to 10 வந்து சிறகடிக்க ஆசையுடைய 1 ஹவர் எபிசோட். ஸோ அது ஒரு மணி நேரம், இங்கே மதியத்தில் ஒரு மணி நேரம், மொத்தம் 2 மணி நேரம் வந்து நீங்கள் வெற்றி வசந்த், அதாவது முத்து வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். ஸோ சிறகடிக்க ஆசை ஃபேன்ஸ்க்கு Happy News தான். பொன்னி சீரியலில் வராரு அப்படின்னு சொல்லும்போது அவருடைய ரோல் எப்படி இருக்குன்னா, ஏதாச்சும் அவர் சேவ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஆக்ஷன் பிளாக்காக தான் அவருடைய ரோல் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம முத்துவா ஒரு கார் கேப் டிரைவரா, ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் போயிட்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான சில சீன்ஸ் வந்து வச்சிருக்கும். பட் முத்துவோடைய என்ட்ரி கன்ஃபார்ம். ஸோ டீம்லேருந்து அவங்க எல்லாருமே நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். So back to back Siragadikka Aasai ஃபேன்ஸ்க்கு இந்த ஜனவரிலேருந்து நிறைய Happy News வந்துட்டே இருக்குது. ஸோ ஆர்மேக்ஸ் அந்த டாப் 5ல வந்தது, அதே போல் வந்து சிறகடிக்க ஆசை நம்பர் 1 அண்ட் அதுவும் இல்லாமல் டிஆர்பி வைஸ் 11+ கிராஸ் பண்ணது, இப்போ எஸ்ஏவுடைய 1 ஹவர் எபிசோட்ஸ், இப்போ பொன்னியுடைய ஸ்பெஷல் என்ட்ரி, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய Happy நியூஸஸ் வந்து சிறகடிக்க ஆசை ஃபேன்ஸ்க்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டினியூ ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.